மாடு நல்ல மாடு, பேச அள்ளி போடுங்க. ஊடக நண்பர்கள் சார் அழகா ஆத்தாரிய சைக்கிள் டோக்கன் இருக்கானே மாடு வெற்றி. அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. ஆத்தாடிய அருமையான மாடு. காலை உரிமையாளர் ஒதுக்கிங்க. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. மதுரை மாவட்டம் ஆனையூர் சின்ன கருப்புசாமி கோவில் மாடு. ஆனையூர் சின்ன கருப்புசாமி கோவில் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் வீரர். அடுத்த மாடு அவனியாபுரம் சன்ராப் கம்பெனி ஓனர் பாண்டியராஜன் சார்பு அந்த மாடு அவனியாபுரம் செல்லையா மாடுப்பா. அவனியாபுரம் செல்லையா மாடு நடந்த போது புரிஞ்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணுது. மல்லிகைப்பூலாம் போட்டு ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காப்புல. குத்தி எடுக்குது, பொழந்து கட்டுது, குறி வச்சா என விழுவ விழுந்துருச்சு. புரிஞ்சு பாரு. இப்ப புடி வீரர், வீரருக்கே சவால் வருது. புடிச்ச தொட்டுப்பார். அவனியாபுரம் சன்ராப் கம்பெனி ஓனர் பாண்டியராஜன் சார்பாக அவனியாபுரம் செல்லையா மாடு. இப்ப வீரரை ஆயிரா பறக்க விடுது, சும்மா தெறிக்க விடுது, களமே அதிருது. முடிஞ்ச புடிச்சு பார், தொட்டு பார், வாடா வாடான்னு கூப்பிடுது. அருமையான காலை, அருமையான வீரர். அவனியாபுரம் செல்லையா மாடு சூப்பர் மாடு பறக்க விட்டுருச்சு. மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் மட்டும் முடி. மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி சிறப்பான தரமான ஒரு ஜல்லிக்கட்டு. அருமையான மாடு, சிறப்பான தரமான செய்கை செஞ்சுட்டு போறாங்க ஜல்லிக்கட்டு. சூப்பர் மாடு. ரோடு இலவசம் சொல்லிட்டு நம்ம ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி, அதன் எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான கலை, சூப்பரா விளையாடுது, தரமான கலை, பொறுக்க விடுதுப்பா. ஐயா அப்படியே பார்த்து தம்பி, டவுசர் பார்த்து.
ஏ பாத்து.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களும் ஒரு தங்க காசு அந்த மாதிரி நடத்தி ஜல்லிக்கட்டுக்கு வெற்றி கண்ட அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஆத்தாடிய என்னங்க இது இந்த அடி அடிக்குது, ஒரு மாதிரியா இருக்குங்க மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. அங்கே வாங்கிக்கோங்க பிரதர். எலியார் பத்தி தஞ்சு தச்சு தொழிலாளர் பரமசிவமா இருப்பான். புரிஞ்சு பாரு, தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு. ஆத்தாடிய அருமையான மாடுங்க, உண்மையில தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் போலீஸ் பிரவீன் மாடு. அவனியாபுரம் செல்லையா மாடுப்பா. அவனியாபுரம் செல்லையா மாடு நடந்த போது புரிஞ்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணுது. மல்லிகைப்பூலாம் போட்டு ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காப்புல. குத்தி எடுக்குது, பொழந்து கட்டுது, குறி வச்சா என விழுவ விழுந்துருச்சு. புரிஞ்சு பாரு. இப்ப புடி வீரர், வீரருக்கே சவால் வருது. புடிச்ச தொட்டுப்பார். அவனியாபுரம் சன்ராம் கம்பெனி ஓனர் பாண்டியராஜன் சார்பாக அவனியாபுரம் செல்லையா மாடு. இப்ப வீரரை ஆயிரா பறக்க விடுது, சும்மா தெறிக்க விடுது, களமே அதிருது. முடிஞ்ச புடிச்சு பார், தொட்டு பார், வாடா வாடான்னு கூப்பிடுது. அருமையான காலை, அருமையான வீரர். அவனியாபுரம் செல்லையா மாடு சூப்பர் மாடு பறக்க விட்டுருச்சு. மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டை பிடிக்கணும், மாட்டை பிடிக்கணும்.
அவளை அடிச்சு ஏய் தள்ளு, ஏய் ஏய் தள்ளு தள்ளு, ஏய் தள்ளியா,
அருமையான ஆத்தாடி ஆத்தை ஜிஎம் லோடு முருகன் சார்பாக ஏ கே கவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடுப்பா ஒரு சைக்கிள்.
ஏய் தள்ளியா தள்ளி,
மாண்புமிகு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டு உரிமையாளர்கள் நீங்க வெளியில போலாம். மாடு உரிமையாளர்கள்,
ஏய் சேப்பு சட்டை போயா, ஏய் சேப்பு சட்டை மாட்டு உரிமையாளர் வெளியில போ.
மாட்டுக்கு பரிசு தர மாட்டேன்.
ஒரு தங்க காசு மாண்புமிகு அமைச்சர் ஆர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
மாட்டு உரிமையை தள்ளி போ. மாட்டு உரிமையாளர்,
மாடு உண்மையில தரமான மாடு, தரமான காலை.
மாட்டு உரிமையை தள்ளி போ.
அழகுடா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஆத்தாடிய மாடுதான் சூப்பர் ஆத்தாடிய. ஐயோ அப்பா, ஐயோ பயங்கரமான மாடுங்க. கயிறோட ஆங்க வெட்டிங்க இந்த மாடை. நல்ல மாடு போய் கெடுத்துட்டீங்களாங்க தம்பி. பின்னாடி டவுசர் பின்னாடி ஏதோ சிவப்பு அது வருதான்னு பாரு. டவுசர் மட்டுமே பேர்ந்துருக்கான்னு பாரு. ஏதோ பார்ப்பா தம்பி.
இப்ப மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க.
ஏய், மாட்டு உரிமை பின்னாடி போ. மாட்டு உரிமையை பின்னாடி போ.
உரிமையாளர்.
காலை உரிமையில எல்லாம் வெளியில போனே பரிசு கொடுக்க மாட்டாங்க. மாடும் வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் இருபது பேரும் வெற்றி பெற்றார்கள். சபா பிரதர்ஸ் விக்னேஷ் விஜய் ஜெய ஜெய நகர் மாடுப்பா. அருமையான வெள்ளக்கால வெட்டி விட்டுருங்கண்ணே, வெட்டி விட்டுருங்க. எல்லா கயிறுமே அவுத்து விட்டுருங்க. இந்த பாருங்க, பதினஞ்சு கயிறு எப்படிங்க அவுக்குறது? பிள்ளை போட்ட பரிசே கொடுக்க மாட்டாங்கப்பா. புரிஞ்சு பாரு. வாடா வாடா வாடா, அம்மா வாடா. சவுண்ட் விட்டாதான் வெளியில வரும் போல இருக்கு. வெளியில வாடா. ஆத்தாடியே கயிறு போடாம விட்டு விடலைங்க. நல்ல பரிசு, பரிசே போடக்கூடாதுன்றாங்க கயிறு போட்டதுனால. உள்ள வையா தலைய.
ஏய் மாடு மாடு, ஏய் ஏய் தள்ளியா தள்ளு, ஏய்
ஐயோ ஐயோ அப்பா ஆத்தாடிய குழம்பு கட்டுது.
ஏய்,
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா.
தங்க காசு சொல்லுப்பா.
அந்த மாடு உள்ள நிக்கிறீங்க புரிய பிரதர். அழகுடா, சூப்பர் மாடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். அத்தனை பத்தியும் பறக்க விடுது. அழகுடா, ஒரு சைக்கிள். பத்திரப்பதிவு மற்றும் வணிகர். புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு. ஆத்தாடிய அருமையான மாடுங்க. உண்மையில தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க. காலை பறக்க விடுது. சூப்பர் மாடுங்க. மாடு உண்மையில சூப்பர். ஆத்தாடி ஆத்தை பறக்க விடுது. வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல். தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பு ஒரு பீரோல்.
ஏம்மா இந்த பக்கம் வந்துருங்க.
நிமிடம் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அவனை பிடிக்கிற கெடுக்கிறதுக்குனே போறான் பாரு. மாடு சூப்பர் மாடுங்க. விட்டுருங்க, அவர் பிடிச்சாப்புல விட்டுருங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காளை. ஆத்தாடி அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணது. வீரரா காலைன்னு பார்த்தாலும் முடிவில் வீரர் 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 வெற்றி பெற்றார். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக அந்த வீரருக்கு ஒரு தங்க காசு ஒண்ணு. பத்திரப்பதிவு நல்ல ஜம்முன்னு பொங்கல பொங்கல பொங்கல் ஓட்டிடலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் நீ போகாத தம்பி, நீ போகாத, நல்லா புடி. காலையும் சூப்பர் சூப்பர் மாடுங்க. ஐம்பதாயிரம் வாங்கிக்கோங்க. ஐம்பதாயிரம் மாடு வெற்றி பெற்று பீரோல் வாங்கிக்கோங்க. இங்க வணிகத்துறை அமைச்சர் சார்பா அருமையான மாடுங்க. அவனியாபுரம் கீழ மாத்தூர் முனியாண்டி கோவில் வெற்றி மாடு. மாடு வெற்றி பெற்று சூப்பர் அருமையான மாடுங்க. அவனியாபுரம் பி ஆர் சரவணன் நினைவாக நத்தம் இடையப்பட்டி நொண்டிச்சாமி கோயில் மாடுப்பா. அருமையான மாடு. நத்தம் இடையப்பட்டி நொண்டிச்சாமி கோயில் மாடு. ஒரு சைக்கிள், ரேஞ்சர் சைக்கிள் ஒண்ணுப்பா. அருமையான மாடு. சுவீரா கோயில் மேற்கொண்ட தலைவர்களுக்கும் ஒரு சைக்கிள். முடிஞ்ச புடிச்சு பாருங்க. நொண்டிச்சாமி கோயில் மாடுங்க. மாடு உண்மையில அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். சிறந்த காளைக்கு ஒரு ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலு ஒரு சைக்கிள்.
மாட்டு உரிமை
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சரன் சார்பாக ஒரு கிஃப்ட் பேக்.
டேய்
தஞ்சாவூர் மாவட்டம் வீமம்பட்டி கே ஆர் பி கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பார், முடிஞ்ச தட்டு பாரு. அண்ணா வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்க யாரும் தொந்தரவு பண்ணாத. வீரர் மட்டும் வா, வீரர் மட்டும் வா, வாழை பிடிக்காத. இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் ஜி ஆர் கார்த்திக் மாடுப்பா வேலு. ஒரு ஆள் மட்டும் வீரர் நெருங்கி வா. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் ஒதுக்க பிரதர், கொஞ்சம் ஒதுக்க, தயவு சொல்ல கேளுங்க பிரதர்.
உரிமையாளர் உரிமையாளர் வெளியில போங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிசரன் சார்பாக ஒரு gift bag. Thanjavur K R P Karthik வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு வச்சுட்டு கட்டில் சைக்கிள்ல போய் ஜம்முன்னு புளிய மரத்தடியில கட்டில படுத்துக்கலாம். வேணா இந்த எக்ஸ்ட்ரா கூட ஜி ஸ்கொயர் சார்பா மிக்சி என்ன போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. மாடு விளையாட விளையாட பரிசுகள் அள்ளி என்ன தெரிச்சு போறீங்க என்ன தம்பி? சிங்கம் புலி கரடி அவுக்கல தம்பி, காளை அவுக்குறோம். சிங்கம் புலி கரடி லிஸ்ட்ல இருந்து எடுத்தாச்சு. காளை அவுக்குற முடிஞ்ச புடிச்சு பார், தொட்டு பார். ஏ கே கதிரசன் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் மாடு முடிஞ்ச தொட்டு பார். புடிங்க பிரதர், புடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு உண்டு. ஜி ஸ்கொயர் உலகம் ஒரு மிக்சி. முடிஞ்ச புடிச்ச பாரு. ஒத்தாளுவா, ஒரு ஆள் மட்டும் வா, முடிஞ்ச புடிச்சு பார். ஒரு சைக்கிள் பத்திரப்பதிவு மட்டும் வணிகத்துறை அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். எஸ் ஆர் கோபி உலகம் ஒரு கட்டில். முடிஞ்ச தொட்டுப்பார். வீரம்பட்டி தஞ்சாவூர் வீரம்பட்டி கே ஆர் பி கார்த்திக் உலகம் ஒரு அண்டா. அருமையான காலை, யாருமே பிடிக்க முடியல பிரதர். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பா.
ஏய் மாட்டு உரிமையாளர்
சேரநாச்சியர் சர்வ சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. தாரகை சர்வ எக்ஸ்ட்ரா பரிசு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் சர்வர் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா மாடுப்பா. புடிச்சு பார். வி கே சசிகலா என்ற சின்ன மாடு தொட்டு பார். அழகுடா, அற்புதம்ல தெரிக்க விடுது. ஆத்தாடி ஆத்த பொழந்து கட்டுதேப்பா. களமே அதிர்து. ஐயோ அப்பா தெரிக்க ஓடுது. பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்னமா மாடு தெரிவிக்க ஓடுது. சேர நாச்சியார் சர்வ ரொக்க பரிசு புரிஞ்சு பார். தொட்டு பார். அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்னமா மாடு புடிச்சு பார், தொட்டு பார். களமே அதிருது, அவனியாபுரமே அதிருது, அவனியாபுரமே அதிருது.
மாட்டுக்கார வெளியே போப்பா, மாட்டுக்கார வெளியே போப்பா, மாட்டு வெளியே போயிரு.
மாட்டோட உரிமையில கொஞ்சம் வெளில போங்க. அருமையான மாடு, எல்லாரும் சரி பண்ணு.
மாட்டோட
அருமையான மாடு. அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்னமா மாடு. என்னப்பா யாருமே பிடிக்க மாட்டீங்க? வாங்க பிரதர், புடிங்க பிரதர்.
மாட்டோட
யாராச்சும் ஒரு ஆளு பிடிங்க, யாருமே பிடிக்க மாட்டீங்க.
மாட்டோட வெளியே போயிருங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்னமா மாடு வெற்றி பெற்ற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
மாட்டு
தரமான மாடு. ஆத்தாடியே அமைச்சர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு. அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. பிரிச்சு எடுத்து பிடிச்சு ஆத்தாடி ஆத்து மொத்தம் கொஞ்சம் கிளியர் பண்ணி மாற புடிங்க. அந்த கேமராக்கு போஸ் கொடுத்துட்டு இருக்கு, கிளம்பிடும் நினைக்கிறேன். ஆனா நல்ல வீரர்கள்ப்பா, நல்ல மாடு வந்து ஏறிக்கிறீங்க. அந்த மாடு குத்து முடி தெரிஞ்சு எல்லாம் ஏறிட்டாங்க பாருங்க மேடம்.
கூப்பிடுங்க, கால் பண்ணுங்க. எங்க நிக்கிறாங்க?
ஆனா மாட்டின் உரிமையாளர் மலையாளனுக்கு நன்றி. கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க. வி கே சசிகலா என்ற சின்ன மாடுடைய காலை வெற்றி பெற்றது நன்றி. ஒத்தப்பிள்ளை கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க.
அப்பா வெளியே போக சொல்லுப்பா. ஏ செக்யூரிட்டி வெளியே போக சொல்லு, வெளியே போக சொல்லுப்பா.
அண்ணா கொஞ்சம் பிளீஸ் தயவு செய்து வெளில போங்க.
ஒரு போலீஸ் வர சொல்லி அனுப்பி விடுங்க, ஒழுங்கா அனுப்பி எல்லாரையும்.
அண்ணா கொஞ்சம் வெளியில போங்க. வெள்ளை சட்டை, ஆ வெளில போங்க. வெள்ளை சட்டை வெளில போங்க.
வெளியே போக இப்ப பாருங்க, எல்லாரும் வெளியே போங்க.
வெள்ள பேருங்க. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ஒரு பாதுகாப்பா இருங்க பிரதர். பாதுகாப்பு பாத்துலாம். சும்மா பொழந்து கட்டு.
என்ன அண்ணா தம்பி பனிரெண்டு நம்பர் முப்பது அண்ணா இருக்குப்பா.
ஆத்தாடி ஆத்தி அருமையான மாடுங்க, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
இந்த டாடா ஏஸ்
யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
இந்த கிஃப்ட் அடிச்சு வெளியே கொண்டு போங்க.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பா ஒரு தங்க காசு. புரிஞ்சு பாரு. சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி வி ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா எல்லாம் கொடுத்துருக்காரு அமைச்சர். ஆஹா தம்பி விட மாட்டானப்பா. நல்ல வீரர், நல்ல காலை முயற்சி பண்ணி விட்டுறாத. இந்த ஒரு புடி மட்டும் விட்டுறாத, விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்ற நல்லா கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. அந்த தங்கத்துக்கு புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாட்டு ஓனர் வெளியே வந்துருப்பா.
சேலம் ஆர் ஆர் பிரியாணி வழங்கும் ஒரு தங்க நாணயம். ஆனால் எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டு.
Super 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 super
super மாடுங்க, ஒரு சைக்கிள். தாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு சைக்கிள்.
சூப்பர்.
அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாதீங்கன்னு ஒரு குடும்ப சுப்பிரதர் ஏ கே விஜயன் எம்பி வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக், ஒரு அண்டா ஒண்ணு.
எப்ப கொம்பு பிடிக்காது.
தம்பி ஒரு ஃபர்ஸ்ட் வாங்கி கொண்டு பிடிக்கூடாது. மாடும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு படி மட்டும் வீரர் வீரர் வெற்றி பெற கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. அருமையான வீரர் தம்பி இருநூத்தி முப்பது. இன்னொரு தடவை கொம்பை பிடிச்சீங்கன்னா பனியன் கழட்டி வெளியில அனுப்பிச்சு.
சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆத்தாடிய பாரு, பயங்கரமா இருக்கு. டைரக்டா கடையில இருந்து இறக்குமதியா? ஏய் தம்பி, அப்படியே நிக்கிற விரட்டி விட்டுரு. ஏன்டா விளையாடுறது, விரட்டி விட்டுரு. ஐயா ஐயாப்பா, ஒரு சைக்கிள் பா. ஆத்தாடி ஆத்தி அருமையான மாடுங்க. சும்மா சூப்பர் மாடு, கதற கதற மாடு சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க, நல்லா புடிங்க. ஒரு புடி மட்டும் மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, நல்ல ஜம்ப் அடிச்சு அருமையா தரமா போயிட்டு இருக்கு. காலை வெற்றி பெற்றிருக்குப்பா.
பிரைஸ் அங்க வாங்கிக்கோங்க, அங்க வாங்கிக்கோங்க பிரைஸ்.
ஐயனார்களும் தவம் கறிக்கடை மாடுப்பா.
இப்ப எல்லாம் வெளியே போங்க, வெளியே போங்க, நிக்காதீங்க.
ஐயனார்களும் தவம் கறிக்கடை மாடு. அழகர் மாடுப்பா. ஆத்தாடி அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்தி ஓடிடுறா, மாடு வெற்றி பெற்றது.
தம்பி, இந்த மாட்டு
வெளியே போங்கப்பா.
சூப்பர் வீரர், சூப்பர் காலங்க. முன்னூத்தி இருபத்தி ஒன்பது அருமையை பிடிச்சு விட்டாப்ல. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் மாடுங்க, மாடு சூப்பர், வீரர் சூப்பர், வீரர் ஜெயிச்சாருப்பா. ஆத்தாடி ஆத்தி ஐயோ அப்பா, ஏய் பாத்து பாத்து பாத்துப்பா, கோவக்கார பயனா இருக்கேனடா. ஐயோ அப்பா, இடையில இன்னொன்னு போயிட்டு இருக்கேன். மதுரை கண்ணேந்தல் பாக்கிய நினைவாக பி கே எஸ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று அருமையான மாடுங்க. ஒன்றிய கவுன்சிலர் ராம மாடு பறக்க விடுது. எது தம்பி, அதெல்லாம் கிடையாது.
ரெஸ்கியூ டீம் வாங்க, ரெஸ்கியூ டீம்,
ரெஸ்கியூ மாட்டுக்கு தான் தம்பி, இடையெல்லாம் பிடிச்ச செல்ல தம்பி, மாட்டுக்கு தான் பரிசு.
ரெஸ்கியூ டீம் வாங்க.
அதை வெட்டி விடுவேன்
த்ரீ டுவெண்ட்டி நைன் கூட்டு போங்க. ரெஸ்கியூ டீம் த்ரீ டுவெண்ட்டி கூட்டு போங்க.
தம்பி, சவுண்ட்லாம் விடாதீங்க. இடையில பிடிச்ச மாட்டுக்கு தான் பிரதர் பரிசு. அருமையான சார் சார் ப்ளீஸ் ப்ளீஸ். தப்படிச்சு தவிலடிச்சு ஆட்டம் வரும், பொட்டடிச்சு குடவை போட்டா தான் மர காலையே வரும். வாடா வந்துச்சு பாருங்க, ஒரே சவுண்ட் வந்துச்சு பாருங்க. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க. நல்லா நல்லா பிடிங்க, ஒரு பிடி பிடிங்க, விட்டுறாதீங்க.
நீ ஒண்ணு அனௌன்ஸ் பண்ணாதீங்க, மாடு வெட்டாது.
ஒரே ஒரு பிடி. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் சூப்பர் வீரர், அவ்வளவுதான். அது மாதிரி பிடிங்க பிரதர். பயங்கரமா இருக்காங்க. வாடா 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 வாடா. அழகா கொம்ப பிடிக்காம பிடிங்க. முன்னூத்தி ஒண்ணு. சூப்பர் வீரர், சூப்பர் காலை. இந்த ஒரே ஒரு முறை மட்டும் விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றார்.
ஜெயவிலாஸ், ஜெயவிலாஸ்
வழங்க இருக்கிறார்கள் ஜெயவிலாசோடு சேர்ந்து மதுரை ஜெயவிலாஸ் அரசு ஒப்பந்த ஊழியர் சங்கம் சார்பாக பைக் வழங்க இருக்கிறது.
எப்பா அரசு ஒப்பந்த பணியாளர்கள் தனி, ஜெயவிலாஸ் தனி.
சரிங்க சார். அழகா சூப்பர் மாடுங்க. மதுரை வளையங்களை குறிப்பிட மாடு. வாடா வாடா வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. அருமையான காலை, அருமையான காலை சூடு பிடிச்சிருச்சு. அவனியாபுரமே அதிர்வேப்பா. களை சூடு பிடிச்சிருச்சு. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
உற்றாத ஒரு புடி மட்டும். வீரர் வீரர் வெற்றி பெற கைதட்டி உற்சாகப்பட கேட்கல சத்தமா வீரர் ஜெயிச்சாருப்பா. பேர் எழுதுங்க, வேற டயலாக் எல்லாம் எழுதுறீங்க, அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. பேரை மட்டும் எழுதுங்க, எந்த பேரு எந்த ஊரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுது நம்ம டீம். விட்டுட்டு விரும்பி தடவி ஜஸ்ட் மிஸ். மூளைக்கு போகாத பிடிப்பாங்க, மூளைக்கு போகாத ஓடியெல்லாம் மறக்காத. காலை வெற்றி பெற்றிருப்பான். நிலையூர் ஓயம் அர்ஜுன் மாடுப்பான். பயன்படுத்திக்கங்க. ஆஹா பாஞ்சிட்டாய நம்மால விட்டு அதே ஆத்தாடி வெள்ளக்கார பயங்கரமான மாடா இருக்காங்க. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா வாடா வாடா. ராவணன் மாதிரி அழகா பாரு, அழகா பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கே தம்பி. பார்வை பிரம்மாண்டமா இருக்கு. கொஞ்சம் வெளியில வந்து உன் ஆட்டத்தை பாக்கணும்னு காவமா இருக்க. வாடா, உன் ஆட்டத்தை பார்க்கத்தான் தினந்தோறும் அவனியாபுரம் எப்ப நடக்கும், எத்தனை மணிக்கு நியூஸ் செய்தியா வந்து இருந்துச்சு. வாடா வாடா தங்கப்பிள்ளை, நல்ல அருமையான நாட்டின காலப்பா. வாடா வாடா வாடா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு ஜம்முன்னு போலாம். இரண்டு இருசக்கர வாகனம் மேயர் சர்பா இந்திராணி பொன்வசன் சர்பா இரண்டு பசுமாடோட கன்றும் கொடுக்குறாங்க. அருமையான வீரர் தம்பி. ஏன்னா விட்டு விட்டு பிடிக்கிற தம்பி, நீயாச்சும் நல்லா பிடி, விட்டுறாம பிடி தம்பி. வீரர் வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்ல வீரர், நல்ல வீரர். விருதுநகர் மாவட்டம் நெல்லிக்குளம்.